ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு நான்கு வாசிக்கலாம்.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
பெரும்பாலான சங்கீதத்தை எழுதினது தாவீது அப்படிங்கிற பக்தன். இந்த தாவீது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சங்கீத பகுதி முழுவதுமா அதிக அதிகமா கர்த்தரை துதிச்சு பாடியிருப்பாரு. சங்கீதம் முப்பத்தி நாலு ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் துதிப்பேன், எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அது மாத்திரமல்ல, இவர் எல்லா காலகட்டங்கள்லையுமே சந்தோஷமா இருந்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவர் செய்யாத தவறுக்காக அதிக அதிகமா பாடுகளை அனுபவித்த ஒரு பக்தன். பெலிஸ்தருடைய பாளையத்துல இருந்து கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சவால் விடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள்ல ஒரு ஆண்மகன் இருந்தா என்னோட தனியா வந்து போரிட்டு நீங்க ஜெயிங்க, அப்ப நாங்க எல்லாரும் உங்களுக்கு அடிமைகள். அதே போல நீங்க தோத்துட்டா நீங்க எல்லாரும் எங்களுக்கு அடிமைகள்னு சொல்லி சவால் விட்ட பொழுது இஸ்ரவேல் தேசத்துல ஒரு ஆண் மகன் கூட அந்த கோலியாத்தோட போய் தனியா யுத்தம் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு ராட்சச மனிதனா இருந்தார். இந்த சவாலை கேட்ட தாவீது அந்த இஸ்ரவேலுடைய முழு தேசத்துக்கும் ஆதரவாக இருந்து தனியாக போய் அந்த கோலியாத்தை முறியடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை இஸ்ரவேலுக்கு பெற்றுக் கொடுத்தார். தேவஜனமே, இதனால முழு இஸ்ரவேல் தேசமும் தாவீதை கொண்டாடினாங்க. இதை கேட்ட இஸ்ரவேல் தேசத்துடைய ராஜா சவுல் பொறாமை நிமித்தமா தாவீதை பகைக்கிறாரு. இதனால கொலை செய்யும்படியா துரத்துனதுனால தாவீது வனாந்தரத்திலையும் குகையிலையும் மலைகள்ல காடுகள்ல ஓடி ஓடி ஒளிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஓடிக்கொண்டே இருக்கிறார். தாவீதை பொறுத்தளவுல அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? உன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி காத்திரு, உன் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை இன்னும் அதிகமாய் துதிப்பேன். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும்போது ஆண்டவரை நம்ம துதிக்க முடியும். அதுவே நம்மளோட வாழ்க்கையில பாடுகளும் கவலைகளும் கஷ்டங்களும் வரும் பொழுது ஆண்டவரை முறுமுறுப்போம். எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, ஆண்டவர் என்னை பார்க்க மாட்டாரா, என்னுடைய வாழ்க்கையிலேயே இவ்வளோ பாடுகள்னு சொல்லி ஆண்டவரை முறுமுறுக்கிறோம். தேவஜனமே, இப்போ இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம வாசிச்சோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு. தாவீது உபத்திரவத்திலையும் பாடுலையும் கண்ணீரிலையும் வேதனையிலையும் அநேகம் நம்பிக்கை துரோகத்துல கூட கர்த்தரை எந்த இடத்துலையுமே முறுமுறுக்கல. தேவனை குறை சொல்லவும் இல்லை. அவரோட வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிற சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலை கர்த்தரை துதிக்கிறவராகவே இருந்தார். நம்ம பரிசுத்த வேதாகமத்துல பல அதிகாரங்கள், பல அத்தியாயங்கள், பல பேரோட சரித்திர புஸ்தகத்தை வாசிக்கிறோம். ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில பெரும்பாலான பகுதியை வாலிப நாட்கள்ல வனாந்தரத்துல சந்தித்தவர்.
அநேக நேரம் பசி, அநேக நேரம் தாகம், அநேக நேரம் கண்ணீர். ஆனாலும் அவர் கர்த்தரை துதிக்கிறவராகவே இருந்தார். தேவஜனமே, இதற்கு முன்பாக இஸ்ரவேல் தேசத்துக்கும் பெலிஸ்த தேசத்துக்கும் ஒரு யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்துல பெலிஸ்தர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போனாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டியை புற ஜாதி மனுஷர்களாகிய அவர்கள் தொட்டு தூக்குன உடனே தேவனுடைய மகா கோபாக்கின பெலிஸ்தர்கள் மேல வந்துச்சு. பலாயிரக்கணக்கான பேரை தேவன் அடித்ததுனால பலாயிரக்கணக்கான பேருக்கு மூலவியாதி, இன்னும் பல ஆயிரக்கணக்கான பேர் மரித்தார்கள். இதனால முழு தேசமும் பயப்பட்டுச்சு. பெலிஸ்தர் தேசம் மட்டுமல்ல, இவங்களை பார்த்த பக்கத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் பயந்தாங்க. உடனே இந்த உடன்படிக்கை பெட்டினால தான் இப்படி வந்துச்சுன்னு சொல்லி அதை திருப்பி இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு மாடுகள்ல ஒரு வண்டியின் மூலமா கட்டி அனுப்புறாங்க. அது கீரியாத் யாரீம் அப்படிங்கிற பட்டணத்துல வந்து நிக்குது. அதற்கு பிறகு சவுல் அந்த தேசத்துக்கு ராஜாவா வர்றார். ஆனா இந்த உடன்படிக்கை பெட்டியை மறுபடியும் அந்த ஆசரிப்பு கூடாரத்துல வைக்கணுங்கிற எந்த கவலையுமே சவுல் எடுக்கவே இல்லை. மறுபடியும் அந்த உடன்படிக்கை பெட்டியை கேப்பார் அற்று அது கீரியாத் யாரீம்ங்கிற பட்டணத்திலேயே இருந்துச்சு. அதற்கு பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தாவீது அந்த தேசத்துக்கு ராஜாவா தேவன் உயர்த்துகிறார். எல்லா சூழ்நிலையும் அவருடைய உத்தமத்தை பார்த்து, நேர்மையை பார்த்து, அவருடைய பரிசுத்தத்தை பார்த்து தேவன் சவுலுக்கு பிறகு தாவீதை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக உயர்த்தினார். தேவஜனமே, அநேகர் பாடுகள்லையும் கவலைகள்ல தான் சிறுமையா இருக்கும் பொழுது, எளிமையா இருக்கும்போது ஆண்டவரை துதிக்கலாம். ஆனா ஒரு உயர்வு வந்த உடனே கர்த்தரை தேடுவதற்கு நேரம் இல்லைன்னு சொல்லிடுவோம். ஆனா தாவீதை பொறுத்தளவுல ராஜாவானதுக்கு பிறகும் அதே அன்போட அதே துதி அவருடைய வாயில இருந்துச்சு. ராஜாவா உயர்த்தப்பட்டதுக்கு பிறகு தாவீது உடன்படிக்கை பெட்டிய தாவீதுடைய நகரத்துக்குள்ள கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வரும் பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாவீது தன் முழு பலத்தோடு கூட நடனம் பண்ணினார். அந்த பகுதியை வாசிக்கலாம்.
தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான்.
முழு இஸ்ரவேலுக்கும் அவர் ராஜாதி ராஜா. இந்த சூழ்நிலையில உடன்படிக்கை பெட்டி தன்னுடைய நகரத்துக்குள்ள வரும் பொழுது முழு பலத்தோடு கூட நடனம் பண்ணுகிறார். இதை பார்த்த சவுலுடைய குமாரத்தி மீகாள் இவரை மிகவும் அற்பமா பேசுறாங்க. அதே பகுதி இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கலற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள்.
சவுலுடைய குமாரத்தி மீகாள் மிகவும் அற்பமா நினைக்கிறாங்க. ஒரு ராஜா பெண்களுக்கு முன்னாடி தன் வஸ்திரம் கலண்டு போறது கூட தெரியாம உங்க மகிமை பெருசா இருந்துச்சுன்னு சொல்லி அவரை பரியாசம் பண்றாங்க. அப்ப தாவீதுடைய வார்த்தை என்ன? அதே இருபத்தி இரண்டு வாசிக்கலாம்.
இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனுமாவேன், அப்படியே நீ சொன்ன பெண்களோடு கூட மகிமையாய் விளங்குவேன் என்றான். அதனால் சவுலின் குமாரத்தையாகிய மீகாளுக்கு மரணம் அடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது.
தாவீத இதனாலதான் கர்த்தர் சொன்னாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன். தாழ்மையோடு இருக்கும் பொழுதும் எளிமையோடு இருக்கும் பொழுதும் ஆடுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சிறு வயதுல ஆண்டவர்கிட்ட எவ்வளவு அன்பா இருந்தாரோ, ஆண்டவரை எப்படி துதிச்சாரோ, அந்த அன்பு முழு இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவா மாறினதுக்கு அப்புறமும் அந்த அன்பு குறையல. சொல்லுகிறார் மீகாள்கிட்ட, இன்னும் நான் என்னை தாழ்த்துவேன், இன்னும் நான் என்னை அற்பமா மாத்துவேன். ஏன் அப்படின்னா இந்த முழு தேசத்துக்கும் என்னை அவர்தான் உயர்த்தினார். தேவஜனமே, இதனால தேவன் தாவீத அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனா பார்த்தது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய வெற்றி எப்படி இருந்தது நம்ம பார்க்கலாம். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார்.
தாவீதுடைய கீர்த்தி சகல தேசங்களிலும் தேவனே பரவ செய்தார். அது மாத்திரமல்ல, தாவீதுன்னு சொன்னா எல்லா புறஜாதி மக்களுக்கும் ஒரு பயத்தை தேவனே ஏற்படுத்தினார். தேவஜனமே, இன்னைக்கு வரைக்கும் யூதர்களுடைய வரலாறுல பார்க்கும் பொழுது தாவீதை போல ஒரு சிறந்த அரசன் யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிக சிறப்பான ஆட்சியை நாற்பது ஆண்டுகள் கொடுத்தார். அவருக்கு விரோதமா ஒரு சத்துருக்கள் கூட எழும்ப முடியல. தேவன் அவருடைய பேரையும் புகழையும் சம்பத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரளாக வர்த்திக்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்ட பொழுது தேவன் கேட்காமலேயே தாவீதோடைய அரண்மனையை கட்டி எழுப்பினார். தேவஜனமே, இதற்கெல்லாம் பிரதானம் தாவீது எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை துதிக்கிறவராகவே இருந்தார். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில முறுமுறுக்கும் பொழுது, சஞ்சலப்படும் பொழுது நம்ம பாரத்தை நம்மளே சுமந்து கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட, கலங்கி தவிக்காத, நீதிமான கர்த்தரே ஆதரிப்பார். தாவீதை போல இன்னைக்கு ஒரு உறுதியா ஒரு தீர்மானம் எடுங்க. எக்காலத்திலும் நான் கர்த்தரை துதிப்பேன், உங்க துதி எப்பொழுதும் என் வாயில இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பொருத்தனை நீங்க பண்ணுவீங்கன்னு சொன்னா, தாவீதை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நிச்சயமாகவே ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பார். வீட்டுக்காக காத்திருக்கலாம், வேலைக்காக காத்திருக்கலாம், தொழிலில் ஒரு உயர்வுக்காக காத்திருக்கலாம், என்ன காரியத்துக்காக காத்திருந்தாலும் சரி, நீங்க துதிங்க. கர்த்தர் எப்பொழுதுமே துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிறவர். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பேன்னு சொன்னவர் அவர். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு தீர்மானம் பண்ணலாமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருப்பேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் கவலைப்படுகிறோம், சஞ்சலப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். இந்த வேதனைப்படும் பொழுதும் கவலைப்படும் பொழுதும் பிசாசு இன்னும் அதிகமா எங்களிடத்துல கிரியை செய்றான்ப்பா. தகப்பனே, முறுமுறுக்கிறதுனாலேயோ கவலைப்படுகிறதுனாலேயோ தகப்பனே நாங்கள் அந்த கவலையை சுமக்கிறதுனாலேயோ ஒரு காரியத்தையும் மாற்ற முடியாது. அதற்கு மாறாக கர்த்தர் மேல் எங்களுடைய பாரத்தை வைத்து நாங்கள் துதிக்கும் போது, உங்களுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, தேவன் எனக்கு செய்வார்னு சொல்லி விசுவாசத்தோட காத்திருக்கும் பொழுது, தேவன் எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீர் செய்கிறவராய் இருக்கிறீரப்பா. தகப்பனே, இந்த தேவ செய்தியை பார்க்கிற ஜனங்கள் பல தேவைகளுக்காக காத்திருக்கலாம்ப்பா. அந்த இருதயத்துல சந்தோஷத்தையும் மனம் மகிழ்ச்சியும் கர்த்தராகிய நீங்க கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகத்துல அந்த மலர்ச்சி உண்டாகட்டும், இருதயத்துல சந்தோஷம் உண்டாகட்டுங்கப்பா. என்னென்ன தேவைகளுக்காக இருதயங்கள்ல வேண்டுதல்களை வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல்களை எல்லாம் சீக்கிரத்துல தேவன் அவர்களுக்கு வாய்க்க பண்ணி அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலத்த சாட்சியா எழுப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தர்ட்ட மனமகிழ்ச்சியா இருங்க. உங்க வாய் எப்பொழுதுமே கர்த்தரை துதிக்கிறதா இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless.